மூணாவதா தைராய்டு ஹார்மோன். இது உங்களுடைய மெட்டபாலிசம் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஹார்மோன். தைராய்டு லெவல் கம்மியாச்சுன்னா உங்களுடைய மெட்டபாலிசம் லெவலும் கம்மியாகும், ஃபேட் பர்னிங் ப்ராசஸும் ஸ்லோவாயிரும். நாலாவதா டெஸ்டோஸ்டரான் அண்ட் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன். இந்த ஹார்மோன் உங்க பாடி ஷேப்பை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஹார்மோன். டெஸ்டோஸ்டரான் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களால் ஈஸியாக ஃபேட் பர்னிங் பண்ண முடியும், ஸ்ட்ரென்தனிங் பண்ண முடியும். டெஸ்டோஸ்டரான் கம்மியாக இருக்கக்கூடிய ஆண்களில் வயிற்றுலையும் செஸ்ட்லையும் ஃபேட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபீமேலில் லெக்லையும் ஹிப்லையும் ஃபேட் அதிகமாக இருக்கும். அஞ்சாவதா லெப்டின் அண்ட் கிரிலின் ஹார்மோன். இது உங்க பசி மற்றும் சாட்டிஸ்பேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஹார்மோன். லெப்டின் லெவல் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு பசி அதிகமாக இருக்கும். கிரிலின் லெவல் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு சாப்பிடணும்னு என்ன அதிகமாக இருக்கும். இதனால என்ன நடக்கும்? அதிகமாக சாப்பிடுவீங்க, ஃபேட் அதிகமாகும். ஸோ நீங்க ஃபேட்டை குறைக்கணும்னா எப்படி சாப்பிட்றீங்க, எப்படி ஒர்க் அவுட் பண்றீங்கன்னு மட்டும் முக்கியம் இல்லை, இந்த அஞ்சு ஹார்மோனையும் எப்படி பேலன்ஸாக வச்சிருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஃபேட்னால கஷ்டப்படக்கூடிய உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி சயின்ஸ் பேஸ்டு கண்டென்ட்டுக்கு Muscle Chem Gym and Fitness follow பண்ணுங்க. உங்களுடைய வெயிட் லாஸ் ஜர்னிக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றோம்.